Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். தமிழ் eluthukkal பாடம் ஒன்று புள்ளி ரெண்டு. இப்போது உயிர் எழுத்துக்களுக்கான ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ப்ராக்டிஸ் அப்படின்னா நான் ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு சொல்லுவேன், நீங்கள் அதை கேட்கணும், சத்தமாக நீங்கள் படிக்கணும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கும் தமிழ் வகுப்பு எடுக்கிறேன். ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த வயசு இருக்கிறவங்களுக்கும் நான் தமிழ் வகுப்பு எடுத்திருக்கேன். இதில் யார் நல்லா கற்றுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைங்க கிட்ட நியூஸ் பேப்பர் கொடுத்தா படிக்கிற அளவுக்குலாம் டெவலப் ஆகியிருக்காங்க. அது எனக்குமே கூட ஆச்சரியம்தான். அவங்க எப்படி அப்படி படிக்கிறாங்க அப்படின்றத நான் பேரண்ட்ஸ்கிட்டையும் கேட்பேன். அவங்க படிக்கிறத சில ரெக்கார்டிங்ஸும் எனக்கு அனுப்புவாங்க. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா நான் சொல்கிறத கேட்பாங்க, அப்படியே சத்தமாக சொல்லுவாங்க. அது வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த எழுத்து ஆ அப்படின்னா ஆ ஆ ஆ அப்படின்னு சத்தமாக படிப்பாங்க. அந்த எழுத்து ஆ அதே மாதிரி சொல்லுங்கன்னா கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப அதே மாதிரியே படிப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த எழுத்துக்கள் நல்லா புரியுது அவங்களுக்கு, அந்த சவுண்டு கிளியராக உச்சரிக்கிறாங்க, ரொம்ப அழகாக வேகமாக படிக்கவும் கற்றுக்குறாங்க. இப்போ பெரியவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம். ரெண்டாவது, அவங்க சரியான இடத்துல உட்கார மாட்டாங்க. எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, சத்தமாக படிக்க முடியாது. நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்குவாங்க, புரிஞ்சிடும். ஆனால் என்னென்னா படிக்க மாட்டாங்க. இப்போது நான் ஆன்லைன் கிளாஸில் கூட டெஸ்ட்டு வைப்பேன். வைக்கும்போது சார் நீங்கள் சொல்லும் போதெல்லாம் நல்லா புரியுது, ஆனால் இப்போ என்னால் சொல்ல முடியல, நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு, இல்லை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். அப்போ என்னென்னா வெக்கப்படுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களால் வேகமாக கற்றுக்க முடியாது. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசோ இருபது வயசோ முப்பது வயசோ எதுவாக வேணா இருக்கலாம். இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றதால முக்கியமாக இந்த ரீடிங் ப்ராக்டிஸ்க்கான லெசனை பார்க்கும்போது தனியாக ஒரு இடத்துல உட்காருங்க. நீங்கள் சத்தமாக என் கூட சேர்ந்து படிக்கணும். அப்போ தான் உங்களால் வேகமாக கற்றுக்க முடியும், நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நாலே மாதத்தில் ரொம்ப அழகாக எழுதவும் படிக்கவும் கற்றுக்கலாம். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, அதாவது என்னோடய கிளாஸஸ் எடுக்கிற இல்லைங்களா, நான் போன வகுப்பில் எடுத்தது கிளாஸ், ஜஸ்ட் நீங்கள் கேட்க போகிறீங்க, புரிஞ்சுக்க போகிறீங்க, அவ்வளோதான். இது வந்து ரீடிங் ப்ராக்டிஸ். நான் சொல்கிறத கேட்கணும், சத்தமாக நீங்கள் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த உச்சரிப்பு வரும், எழுத்துக்கள் நல்லா புரிய ஆரம்பிக்கும். அதனால் தனிமையாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, தொந்தரவு இல்லாத இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த பாடங்களை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள். ரைட், இப்போ நாம் திரும்ப ஒரு தடவை நான் படித்து காமிச்சிடுறேன், கேட்டுடுங்க. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். இது ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஓகேங்களா? இது மட்டும் படிங்க. இது அக் அப்படின்றதையும் புரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்போ நாம் பயிற்சி எடுக்கலாம். நான் ரெண்டு தடவை சொல்கிறேன், கேளுங்க. இந்த எழுத்தை பாருங்க, புரிஞ்சுக்கிட்டு அதே உச்சரிப்பை திரும்ப சொல்லணும். நீங்கள் வந்து வெக்கப்பட வேண்டியதே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஒருவேளை நாற்பது வயசு இல்லை நாற்பத்தஞ்சு வயசு கூட ஆகலாம். படித்தோம்னா இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல இன்னும் உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னா தனியாக ஒரு இடத்துல உட்காந்து நான் சொல்கிறத கேட்டு கேட்டு சத்தமாக படிங்க. ஏன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் லெசன் அப்படின்றதால சொல்கிறேன். அடுத்தடுத்து இன்னும் நீங்கள் நிறைய பாடங்களை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி இந்த ப்ராக்டிஸ் செஷனை பொறுத்த வரைக்கும் தனிமையாக ஒரு இடத்துல உட்காந்து அட்டன் பண்ணுங்க. என் கூட சேர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த எழுத்து ஆ, ஆ. அப்போ நான் சொல்கிறத கேட்குறீங்க, இந்த எழுத்தை பார்க்குறீங்க, இந்த எழுத்தோடைய உச்சரிப்பு ஆ அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருது. இப்போ நீங்கள் எதை சொல்ல போகிறீங்க? சத்தமாக மூணு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, ஆ, ஆ அப்படின்னு இந்த எழுத்தை பார்த்து மூணு தடவை சொல்லணும். இதே மாதிரி தான் அடுத்தடுத்த உங்களுக்கு ப்ராக்டிஸும் இருக்கும். சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் எதிர்க்க சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அதை சொல்லிக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்ககிட்ட அந்த முன்னேற்றம் தெரியும். இந்த எழுத்து ஆ, ஆ. அந்த சவுண்டை கவனிங்க. இது வந்து அன்னம் அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த முதல் எழுத்து ஆ. அன்னம், அடுப்பு, அப்பளம், அந்த சவுண்டு ஷார்ட்டாக முடிஞ்சிடும் ஆ. அதுவே இது பாருங்க, ஆடு, ஆப்பிள், ஆலயம், அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லும்போது வரக்கூடிய சவுண்டு கொஞ்சம் நீளமாக சொல்லணும், நெடில்ல சொல்லணும். ஆ, ஆ சொல்லுங்க. ஓகே, வெக்கப்படாமல் யாரெல்லாம் சத்தமாக சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இதுதான் ஆரம்பம். ஆரம்பத்திலேயே நீங்கள் அழகாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான். அடுத்த நாலு மாசத்துல கைக்குடி வரும். இது இ, இ சொல்லுங்க. மூணு தடவை சத்தமாக சொல்லுங்க. இ, இ, இ. இது ஈ, ஈ. மூணு தடவை சொல்லுங்க. ஈ, ஈ, ஈ. இது உ, உ. மூணு தடவை சொல்லுங்க.
ஊ ஊ சொல்லுங்க. ஊ ஊ ஊ. இது ஏ ஏ சொல்லுங்க. ஏ ஏ ஏ. இது ஏ ஏ ஏ சொல்லுங்க. ஏ ஏ ஏ. இந்த எழுத்து ஐ ஐ சொல்லுங்க. ஐ ஐ ஐ. இது ஓ ஓ சொல்லுங்க. ஓ ஓ ஓ. இது ஓ ஓ சொல்லுங்க. ஓ ஓ ஓ. அடுத்து வரக்கூடிய எழுத்து ஔ ஔ சொல்லுங்க. ஔ ஔ ஔ. இந்த இடத்துல கவனிங்க, இது வந்து ஓ அப்படின்றது ஓகே. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து லான்னு படிச்சிருவாங்க. ஏன்னா நான் நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க, ஆ வரிசையில் இந்த எழுத்து லா அப்படின்னு படிப்போம் நாம. ஆனால் ஓக்கு பக்கத்தில் வருது அப்படின்னா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே சவுண்டு, ஒரே எழுத்து தான். ஔ ஔ அப்படிதான் நீங்கள் படிக்கணும். ஓல அப்படின்னு படிக்கக்கூடாது. ஔ ஔ அதுதான் சவுண்டு. இது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஓகே, திரும்ப ஒரு தடவை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு. இதில் பாருங்க, உங்களுக்கு சில சவுண்ட்ஸை மட்டும் கொஞ்சம் அடையாளம் காமிக்கிறேன். இது வந்து ஷார்ட் சவுண்ட், குரில் அப்படின்னு சொல்லுவோம். அ அப்படின்றது குரில், இ அப்படின்றது குரில், உ அதுவும் குரில் ஷார்ட் சவுண்ட், ஏ இதுவும் குரில், ஓ இதுவும் குரில். அப்போ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுல அ இ உ ஏ ஓ இதெல்லாம் படிக்கும்போது நம்ம ஷார்ட்டாக முடிச்சிருவோம். ஆனால் பாருங்க, இந்த எழுத்துக்களை இதுக்கு நான் ரெட் கலர் கொடுக்குறேன். இது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதெல்லாமே வந்து நெடில்ல வரும். கொஞ்சம் நீளமாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த அஞ்சு எழுத்துக்கள் அ, இ, உ, ஏ, ஓ இதை சுருக்கமாக நீங்கள் சொல்லி முடிச்சிடணும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாம் கொஞ்சம் நாம் நீளமாக படிப்போம். இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறேன். உங்களுக்கு இந்த பாடங்கள் சம்மந்தமாக ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பரை எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நோட் பண்ணுறதுனா நோட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய வீடியோஸ் பார்க்குற சார் எனக்கு ஃபோன் நம்பரே கிடைக்கல, காண்டாக்டே பண்ண முடியல அப்படின்னுவாங்க. அதனால் இந்த நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. தமிழ் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும், என்ன சப்போர்ட் வேணும்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்காக ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இப்போ இந்த லெசன் முடியும் பொழுது நான் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறேன்னா, இந்த எழுத்துக்களை வரிசையாக காமிச்சா உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுவும் சரியான சவுண்டோட, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிலர்கிட்ட நான் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இதை ஆன்னு படிப்பாங்க, இதையும் ஆன்னு படிச்சிருவாங்க. அப்படி கிடையாது. சவுண்டு, அந்த ஒலியை சரியான அளவில் நீங்கள் சொல்லணும். இது ஆ, இது ஆ, புரிஞ்சுக்கணும். இது இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதே மாதிரி நான் எப்படி படிக்கிறேனோ அதே ஒலி அளவில், அதே லென்த்தில், எந்த அளவுக்கு நான் அதை சவுண்டை சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் சொல்லணும். இதை என்ன பண்ணுங்க, இதே மாதிரி நோட்டில் எழுதுங்க. எழுதுறதுக்கான ப்ராக்டிஸும் இருக்கும். எப்படி பெண்ணை பிடிக்கணும், எப்படி எங்கே ஆரம்பித்து எப்படி எழுதணும் அப்படின்ற அந்த லெசனும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா எழுதுறது எப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதை பார்த்து என்ன பண்ணணும், இதே மாதிரி நோட்டில் எழுதிக்கணும். நோட்டில் எழுதிட்டு ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு படிக்க சொல்லும். இந்த டெக்னிக் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். நாங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லிடுவோம்னா, ஏன்னா குழந்தைங்களே எழுதுனா கூட கொஞ்சம் கோண கோணையாக எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை எழுதுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. நாலு வயசு குழந்தைகிட்ட போய் எப்படி நம்ம எழுத சொல்ல முடியும்? அதனால் நாலு வயசு பசங்களை பொறுத்த வரைக்கும் எழுதுறதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டேன். அவங்க பேரண்ட்டுக்கிட்டே சொல்லிடுவேன், நீங்கள் வந்து எழுதி கொடுத்துருங்க, அதை பார்த்து மட்டும் படிக்கட்டும் அப்படின்னுடுவோம். கொஞ்சம் பெரியவங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எழுதணும் அப்படின்றதையும் சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு பெரியவங்க பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணணும், ஒரு பென்னும் நோட்டு வாங்கிங்க. இந்த இடத்துல நோட் அப்படின்னா ரூல்டு நோட், சிங்கிள் லைன் நோட்னு சொல்லுவோம் இல்லைங்களா.
பேப்பர், ஆ எஸ், இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிங்கிள் லைன், நார்மலாக ரூல்டு நோட்டுனாலும் சிங்கிள் லைன் நோட்டுனாலும் ஒன்று தான். இந்த மாதிரி நோட்டு வாங்கிட்டு அந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் எழுதுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். அப்போ தான் என்ன ஆகும்னா உங்களுடைய கையெழுத்து அந்த அளவில் அழகாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு எழுதுறதுக்கான ப்ராக்டிஸில் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த லெசன் முடிக்கும்பொழுது உங்களுக்கு இந்த எல்லா எழுத்துக்களையும் வரிசையாக காமிச்சா சொல்கிறதுக்கு தெரியணும். ஒருவேளை நீங்கள் சொல்ல முடியலன்னா திரும்பவும் இந்த லெசனை பார்த்து பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்துட்டு இந்த லெசனை முடிச்சுட்டு அடுத்த லெசன் போகிறதுக்குள்ளே இந்த எழுத்துக்களை வரிசையாக சரியான உச்சரிப்போடு சொல்கிறதுக்கு பழகுனாதான் நீங்கள் அடுத்த லெசனுக்கே வரணும். சரிங்களா? நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.